அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான ஞானசேகரன் குற்றவாளி என சென்னை மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பு. மாநிலங்களவை தேர்தலில் திமுக சார்பில் வில்சன், எஸ்.ஆர்.சிவலிங்கம், கவிஞர் சல்மா போட்டி. கமல்ஹாசன் கட்சிக்கு ஒரு இடம் ஒதுக்கீடு. ராமேஸ்வரம் அருகே மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் 3வது நாளாக நீடிக்கும் கடல் சீற்றம். நாட்டுப்படகுகள் மீன்பிடிக்கச் செல்ல தடை. சென்னை அருகே தனியார் பொழுதுபோக்கு பூங்காவில் ராட்டினத்தில் 36 பேர் சிக்கித் தவித்த விவகாரம். நீலாங்கரை காவல்துறை விசாரணை. தேனி அருகே மகிழுந்து விபத்துக்குள்ளானதில் வெள்ளைப்பாண்டி என்ற சார்பு காவல் ஆய்வாளரின் மனைவி மற்றும் மகன் உயிரிழப்பு. திருத்தணி முருகன் கோவில் தங்கும் விடுதியில் ஊழியரை தாக்கி பணம் பறிக்க முயன்ற மதுபோதை கும்பலைச் சேர்ந்த இளைஞர் கைது. சேலம் சூரமங்கலம் வட்டாட்சியர் அலுவலக நில அளவையாளர் சங்கர் என்பவர் கையூட்டு பெற்றபோது கையும் களவுமாக பிடித்து காவல்துறை விசாரணை. தங்கம் விலையில் பவுனுக்கு 480 ரூபாய் சரிவு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் 71,480 ரூபாய்க்கு விற்பனை. சென்னையில் விளம்பர பதாகைகள் அமைக்க புதிய நடைமுறை. இணையதளத்தில் முன்பதிவு செய்ய வேண்டுமென மாநகராட்சி ஆணையர் அறிவிப்பு. உக்ரைன் மீதான தாக்குதலுக்கு கண்டனம். ரஷ்ய அதிபர் புதின் நெருப்புடன் விளையாடுவதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சாடல்.